இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இஸ்ரோ இந்தியாவின் மத்திய விண்வெளி ஆய்வு அமைப்பாகும். 1969ஆம் ஆண்டு அறிஞர் மற்றும் முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் doctor APJ Abdul Kalam, doctor Vikram Sarabhai ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் இஸ்ரோ நிறுவப்பட்டது. துவக்க காலம் ஒரு முன்னோடி முயற்சி. 1960ஆம் ஆண்டில் இந்தியாவில் விண்வெளித்துறையின் துவக்கத்தை முதன் முதலில் விக்ரம் சாராபாய் கொண்டு வந்தார். அப்போதைய நிலவரம், மற்ற நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா மாறாக இந்தியா கைகூடிய நிதியுடன் ஆய்வுகளை மேற்கொள்வதில் மிகுந்த சிரமங்களை சந்தித்தது. எனினும் அதனைவிட புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. 1975ஆம் ஆண்டில் ஆரியபட்டா என அழைக்கப்படும் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் கியத் அமைப்புடன் இணைந்து ரஷ்யாவின் உதவியுடன் விண்ணில் ஏவப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் அனலாக்க கணினிகளின் மூலமாக தகவல்களை அனுப்பி விண்வெளியில் இருந்து ஆய்வுகளை மேற்கொண்டது. இது இந்தியாவின் முதல் பட வெற்றிகரமான முயற்சியாகும். குறைந்த செலவில் மிகச்சிறந்த தேர்ச்சிகள் இஸ்ரோவின் சவாலான பயணம். இஸ்ரோவின் பெரும் வெற்றிகளின் பின்னால் அதன் துல்லியமான திட்டமிடலும் செலவு திறனும் அடங்கியுள்ளது. உள்நாட்டு தொழில்நுட்பம், செலவை குறைக்கும் குணம். இஸ்ரோவின் முக்கியமான அம்சமாக உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல் பார்க்கப்படுகிறது. 1970ஆம் ஆண்டுகளிலிருந்தே இந்தியா தன்னுடைய உள்நாட்டு தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்தி அந்நிய நாடுகளின் உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் மீது சார்ந்திருக்கும் நிலையை குறைத்தது. இதனால் செலவு சுருங்கியது. உதாரணமாக PSLV, PSLV rocket தொழில்நுட்பம் இந்தியாவே உருவாக்கியது. இது பல்வேறு விண்கலங்களை ஒரே நேரத்தில் குறைந்த செலவில் விண்ணில் ஏவ முடிந்தது. சந்திரயான் 1 மற்றும் 2 நிலவின் கவர்ச்சியை எதிர்நோக்கிய இந்தியா. சந்திரயான் 1 நிலவுக்கு நமஸ்காரம். 2008ஆம் ஆண்டில் சந்திரயான் 1 இந்தியாவின் முதல் நிலா ஆராய்ச்சி திட்டமாக இருந்தது. இஸ்ரோவின் இந்த முயற்சி குறைந்த செலவில் அதிக முறை பணிகள் செய்யக்கூடியதாக அமைந்தது. இதில் பயன்படுத்தப்பட்ட விண்கலம் சந்திரனின் மேற்பரப்பில் தண்ணீர் மற்றும் ஹைட்ராக்சில் மூலக்கூறுகள் இருப்பதை உறுதி செய்தது. இது உலகளவில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. சந்திரயான் 2 தரையிறங்கும் பயணம். 2019ஆம் ஆண்டில் இஸ்ரோ தனது சந்திரயான் 2 திட்டத்தை கொண்டு வந்தது. இதில் ஆர்பிடர், லாண்டர், விக்ரம் மற்றும் ரோவர் பிரக்யான் ஆகிய மூன்று பகுப்புகள் அடங்கியிருந்தன. தரையிறங்கல் முயற்சியில் பிழை ஏற்பட்டாலும் ஆர்பிடர் அதன் ஆராய்ச்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்தது. இதன் மூலம் நிலவின் வடிவம், வளிமண்டல அமைப்பு ஆகியவற்றைப் பற்றி மேம்பட்ட தகவல்கள் கிடைத்தன. மங்கள்யான் செவ்வாய் வெற்றியின் ஆரம்பம். மங்கள்யான் மங்கலமாக துவங்கிய முயற்சி. 2013ஆம் ஆண்டு Mangalyaan Mars orbiter mission MOM திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. 74 மில்லியன் அமெரிக்க டாலர்களை மட்டுமே செலவழித்து இதுதான் ஒரு அமெரிக்க ஹாலிவுட் திரைப்படத்தை தயாரிக்கும் செலவை விட குறைவாக அமைந்தது. செவ்வாயின் அடிப்படை ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்ட மங்கள்யான் இந்தியாவை செவ்வாய் கிரகத்தை அடைந்த முதல் ஆசிய நாடாக மாற்றியது. இதில் குறைந்த செலவிலும் சிக்கனமான திட்டமிடலின் உதவியுடன் விண்கலத்தின் செயல்பாடு உயர்ந்த நிலையில் இருந்தது.
ஆதித்யா L1 சூரியனை ஆய்வு செய்யும் துல்லிய முயற்சி. சூரியன் ஆராய்ச்சி திட்டம். சூரியனை ஆய்வு செய்யும் ஆதித்யா L1 திட்டம் 2023ஆம் ஆண்டு ஏவப்பட்டது. இதன் முக்கிய குறிக்கோள் சூரிய சுவாச வாயுக்களை ஆராய்வதாகும். சூரிய கதிர்களால் ஏற்படும் கதிர்வீச்சின் தாக்கம் மற்றும் சூரிய காற்றின் இயல்புகளை அறிய உதவியது. ககன்யான் திட்டம் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியா மகா திட்டம். ககன்யான் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் முதல் முயற்சி ஆகும். 2024ஆம் ஆண்டில் துவங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கான முழுமையான பயிற்சி மற்றும் சோதனைகள் தற்போது நடந்து வருகின்றன. இது மனிதர்களின் பாதுகாப்புக்கான முறைகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் வாய்ப்பாக உள்ளது. வெள்ளி கிரகம் அடுத்த இலக்கு. வெள்ளிக்கு செல்லும் பாதை. இஸ்ரோவின் அடுத்த இலக்கு வெள்ளி கிரகம் ஆகும். வெள்ளியின் பரப்புகளை ஆய்வு செய்யும் திட்டம் மத்திய அரசால் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. வெள்ளியின் வளிமண்டல அமைப்பு, காற்றழுத்தம் மற்றும் வானிலை பற்றிய முக்கியமான தகவல்களை சேகரிக்க இந்த மிஷன் உதவுகிறது. இந்தியாவின் தனியார் பங்களிப்பு, புது முயற்சிகள். தனியார் நிறுவனங்களின் பங்கு. தற்போது இஸ்ரோவின் வளர்ச்சியை துரிதமாக்குவதற்கு இந்திய தனியார் நிறுவனங்கள் பங்கு பெறுகின்றன. பிக்சிஸ், ஆஸ்ட்ரோஸ்பேஸ், பொலார்பேர் போன்ற பல முன்னணி நிறுவனங்கள் இஸ்ரோவுடன் இணைந்து செயற்கைக்கோள்களை வடிவமைக்கின்றன. உலகளாவிய தாக்கம். இந்தியாவின் முன்னோடி சாதனைகள். இந்தியாவின் குறைந்த செலவில் ஆய்வு பயணங்களை மேற்கொள்வதன் மூலம் பல நாடுகள் இஸ்ரோவை முன்மாதிரியாக எடுத்துக் கொண்டுள்ளன. இதனால் இந்தியா தனது பெயரை மற்ற முன்னணி நாடுகளுடன் இணைத்து உலகளாவிய விண்வெளி ஆராய்ச்சிகளில் தலைசிறந்த இடத்தை பிடித்துள்ளது. நிரூபணங்கள். இஸ்ரோவின் வெற்றி கதைகள். முழு உலகம் இஸ்ரோவின் உழைப்பின் மூலம் முன்னேறியுள்ளதாக அறிந்து வருகிறது. அதன் மூலம் இந்தியா குறைந்த செலவில் அதிக திறனை நிரூபித்துள்ளது. இஸ்ரோவின் புதிய முயற்சிகள் வெற்றியடைய அது குறித்த எண்ணங்களும் திட்டங்களும் இந்தியாவின் வரவிருக்கும் சாதனைகள், நவீன தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்வதில் முக்கிய பங்காக அமையும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.